Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வளர்பிறை பஞ்சமிங்க. வளமான வாழ்க்கை அருளும் வளர்பிறை பஞ்சமி இன்னைக்கு. அதுவும் நவராத்திரியில், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரியில் வர இந்த வளர்பிறை பஞ்சமி ரொம்ப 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 விசேஷங்க. திங்கக்கிழமையோடு வந்திருக்கிறது. பொதுவாக திங்கக்கிழமை அப்படின்னாலே வந்து சிவபெருமானுக்குரிய நாள், சந்திர பகவானுக்குரிய நாள். அந்த நாளில் வளர்பிறை பஞ்சமி வருது, இன்னுமே விசேஷங்க. நான் எப்படி வராகியம்மன் வழிபாடு செய்வேன்னா ரெகுலராக செய்கிற மாதிரி தாங்க. என்கிட்ட வந்து வராகியம்மன் சிலை இருக்குது அப்படின்றதுனால அதுக்கு ஒரு அஞ்சு அபிஷேகம் பண்ணுவேன். அது வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, அஞ்சு அபிஷேகம் கம்பல்சரி பண்ணுவாங்க. குறைந்தபட்சம் ஐந்து அபிஷேகம், அதிகபட்சம் எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணலாம். முதல்ல வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி வராகி அம்மனை கொஞ்சம் லெமன் வச்சு லைட்டாக தேய்ச்சிட்டு, ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கக்கூடாதுங்க, லைட்டாக தேய்ச்சிட்டு கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருவாங்க. நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையிலெல்லாம் அழகாக பூவெல்லாம் சாத்திட்டு எல்லா தீபங்களையும் ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்தையும் அதோட விநாயகர் பெருமானையும் மனசார வேண்டிக்கிட்டு இந்த பூஜையில் எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அபிஷேகம் பண்ண ஆரம்பிப்பேங்க. நான் ஃபோனெல்லாம் செட் பண்ணிவிட்டு சரி அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நான் அபிஷேகம் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் பண்ணது மட்டும் ரெக்கார்டே ஆகலைங்க. ஏன்னு எனக்கு தெரியல. ஒரு தரம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் வந்து அது ரெக்கார்ட் ஆகுதா ஆகலைன்னு நான் பார்க்கலைங்க. தொடர்ந்து அப்படியே நான் அபிஷேகம்லாம் பண்ணிக்கிட்டே வரும்போது அதுக்கப்புறம் நான் எடிட் பண்ணும்போது தான் பார்க்குறேன் பால் அபிஷேகம் பண்ணது ரெக்கார்ட் ஆகலை, என்னன்னு தெரியலங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் அபிஷேகம். நான் வந்து வராகி அம்மனுக்கு தனியாக அபிஷேகம் பண்ணியிருந்தேன் அப்படின்னா குங்கும அபிஷேகம் பண்ணியிருப்பேன். கூட சிவலிங்கத்தையும் அதோட நந்தியம்பெருமானையும் வச்சுருக்கிறேன். திங்கக்கிழமை அப்படின்றதுனால அவங்க ரெண்டு பேரையும் எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்றதுனால குங்கும அபிஷேகம் ஆண்களுக்கு பண்ணுறதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு கரெக்ட் அப்படின்னு எனக்கும் தெரியாதுங்க. அதனால நான் வந்து இப்போ முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுறதா இருந்தாலும், பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணுறதா இருந்தாலும், இந்த மாதிரி ஸ்படிகலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதா இருந்தாலும் குங்குமத்தை தவிர்த்துட்டு மஞ்சளில் கூட பண்ணுவாங்க. அதனால தான் எனக்கு மஞ்சளில் பண்ணாமல் அவருக்கு ரொம்ப பிடிச்ச திருநீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அதோட வந்து தேன் அபிஷேகம் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கினாங்க. ஒரு அஞ்சு அபிஷேகம் கணக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த வராகி அம்மன் பெருமாளுக்கும் நெருக்கமான தொடர்புடையவங்க, அதே மாதிரி சிவபெருமானுக்கும் நெருக்கமான தொடர்புடையவங்க. எல்லா சிவ ஆலயங்களிலும் கண்டிப்பாக வந்து வராகி அம்மன் இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சிவபெருமானுக்கும் வராகி அம்மனுக்கும் அப்படி ஒரு நெருக்கம் இருக்குங்க.
அம்பாளுக்கு சிறப்பு மிகுந்த நாட்களாக கருதப்படக்கூடியது அப்படின்னா நவராத்திரி. அந்த நவராத்திரி தினத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி, அதுவும் திங்கக்கிழமையோடு வந்திருக்கிறது, ரொம்பவும் விசேஷமான ஒன்றா அது கருதப்படுதுங்க. இந்த பஞ்சமி திதி அப்படின்றது திங்கட்கிழமை காலையில் ஏழு இருபத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டு ரெண்டு மணி வரைக்குமே பஞ்சமி திதி இருக்குங்க. நீங்கள் திங்கக்கிழமை செய்கிறதா இருந்தால் மாலை ஆறு மணிக்கு மேலே பண்ணலாம். எப்பவுமே வராகியம்மன் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் ஒன்பது மணிக்குள்ளே முடிச்சிடுங்க. கொஞ்சம் அதிகபட்சம் பத்து மணிக்குள்ளே வராகியம்மன் வழிபாடு வீட்டில் செய்கிறத நம்ம செஞ்சுக்கலாங்க. அதுக்கு மேலே வராகியம்மன் வழிபாடு வீட்டில் செய்கிறத தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம வந்து அவங்கள சாந்த சுரூபிணியாக மகாலட்சுமி தாயாராக நினச்சி தான் நம்ம வழிபாடு செய்கிறோம். நம்ம என்னவா நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அதுவாகவே நமக்கு காட்சி தருவாங்க. பத்து மணிக்கு மேலே அவங்க வந்து உக்ர தெய்வம் அப்படின்றதுனால பத்து மணிக்கு மேலே அவங்கள வந்து வீட்டில் வழிபாடு செய்கிறத தவிர்க்கணுங்க. இதையும் வந்து எனக்கு ஐயர் சொன்ன விஷயந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இந்த பஞ்சமி திதியில வராகி அம்மனை வழிபாடு செய்கிறவங்களுக்கு வளமான வாழ்க்கை உண்டாகும். குறிப்பாக இது வளர்பிறை பஞ்சமிங்க. எப்பவுமே வளர்பிறை பஞ்சமியில நமக்கு வளர்ச்சி வேணும், என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கேட்கணும். கடன் அப்படின்ற வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. வளர்பிறையில பணம் வேணும், இல்லை நகை வேணும், வீடு வேணும், இடம் வாங்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ, தொழில் வளர்ச்சி ஆகணும், தொழில் தொடங்கணும், இந்த மாதிரி இந்த விஷயங்களெல்லாம் பண்ணலாம். இந்த நவராத்திரியில முதல் மூன்று நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமி தாயாராகவும், அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதி தாயாராகவும் நம்ம வழிபாடு செய்வோம். இந்த திங்கக்கிழமையில பெருமாளுக்கு உகந்த நாள், புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த நாள். அதோட வந்து நவராத்திரியில வர மூணாவது மூன்று நாட்கள்ல வந்து ரெண்டாவது நாளாக மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாகவும் வருது. அதோட சிவபெருமானுக்குரிய திங்கக்கிழமையாகவும் வருது. வ வளர்பிறை பஞ்சமி வராகி அம்மனுக்குரிய நாளாகவும் வருது. எத்தனை விசேஷம் இருக்கு பாருங்க. இந்த நாளை வந்து நீங்கள் யாருமே மிஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து கடைசியாக சொர்ணாபிஷேகம், பன்னீரில் வந்து சொர்ணாபிஷேகங்க. என்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு செயின் இருக்குது. அந்த செயின் போட்டுட்டு கம்மல் ஜிமிக்கு வந்து வராகி அம்மனுக்கு போட்டுட்டு பன்னீரில் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதை ஒரு தனியாக அபிஷேகமாக தான் பண்ணுவேன். நம்மக்கிட்ட சொல்லிக்கிற மாதிரி நகை எதுவும் இல்லைங்க. ஒரு செயினும் ஒரு கம்மல் ஜிமிக்கி தான் இருந்தது. நீங்கள் பன்னீர் அபிஷேகம் பண்ணும்போது இந்த சொர்ணத்தையும் வச்சு நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு நகை சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன். இனிமேல் தொடர்ந்து எல்லா அபிஷேகத்திலையும் இந்த சொர்ணாபிஷேகமும் கண்டிப்பாக இருக்குங்க. எந்த அபிஷேகமும் பண்ணுறோமோ இல்லையோ, இந்த சொர்ணாபிஷேகம் பண்ணும்போது நல்ல மாற்றங்கள் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ட்ரை பண்ணுறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அபிஷேகம் பண்ணுறீங்கன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அஞ்சு அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஜவ்வாது அத்தர் போட்டு நல்லா கம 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 கமன்னு வாசனையாக நல்ல வாசனை இருக்கிற இடத்துல தெய்வங்கள் குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர். அபிஷேகம் பண்ணிட்டு அழகாக அவருக்கு வந்து ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அழகாக அவரை மேடையில் எடுத்து வச்சிடலாங்க. அதே மாதிரி வராகி அம்மனுக்கும் நல்லா இன்னைக்கு நான் வந்து வராகி அம்மனை மகாலட்சுமி தாயாராக நினச்சி தாங்க வழிபாடு செய்கிறேன். அது கரெக்டாக சரியாக அது கரெக்டாக தப்பா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா என்னை பொறுத்தவரையும் சாந்த சுரூபிணியாக மகாலட்சுமி தாயாராக அமைதியான தெய்வமாக ஒரு தாயாக நினச்சி தான் வழிபாடு செஞ்சுக்கிறேன். அவங்கள வந்து உக்கிர தெய்வம் அப்படின்னு நான் நினச்சதே கிடையாதுங்க. ஒரு சிலர் வந்து வராகியம்மனும் யார், என்ன புதுசு புதுசாக சொல்கிறீங்களே, இருக்கிற தெய்வங்கள் பத்தாதா, புதுசு புதுசாக நீங்கள்லாம் ஏன் வந்து இறக்குறீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் வர கேட்குறாங்க. ஒரு சிலர் கேட்டே கேட்டிருந்தா இந்த தெய்வம் யார், இதுவரை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு. நான் கூட பார்த்தது தான் இல்லைங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வராகி அம்மன் அப்படின்னா யாருன்னு எனக்கும் தெரியாது தான். அதுக்கப்புறம் அதுக்கான தேவை எனக்கு வரும்போது அவங்களே தன்னை காமிச்சு கொடுத்துக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அவங்க தெரில அப்படின்னா அவங்களோட தேவை உங்கள் வீட்டுக்கு அவங்க வரணும்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்களே ஏதாவது ஒரு வழியில் உங்களை காட்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தெய்வம் இருக்காங்க அப்படின்றது எங்கே பார்த்தாலும் வராகி அம்மனாக தெரியும். எங்கே பார்த்தாலும் வராகி அம்மனுக்குரிய அந்த செய்திகள் நமக்கு காதில் கேட்கும். அந்த நம்ம யூடியூப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ எங்கே பார்த்தாலும் வராகியம்மனோட அந்த ஃபோட்டோஸு, அந்த கருத்துக்கள், பாட்டு, இந்த மாதிரி எல்லாமே நமக்கு தொடர்ந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்படி அப்படி தெரியுது அப்படின்னா வராகியம்மன் உங்கள் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு அவங்க தயாராகிட்டாங்க அப்படின்னு அர்த்தம் நினச்சிக்கோங்க. எந்த தெய்வமாக இருந்தாலும் நாம் நினச்சா அவங்கள வழிபாடு பண்ண முடியாதுங்க. அவங்க நினச்சா மட்டும்தான் அவங்கள வழிபாடு பண்ண முடியும். அவங்க நம்ம வீட்டுக்கும் வருவாங்க. இது என்னுடைய ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை. அது எந்த தெய்வமாக இருக்கட்டுங்க, அது வராகியம்மன் கிடையாது, முருகராக இருக்கட்டும், சிவபெருமானாக இருக்கட்டும், மகாலட்சுமி தாயாராக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவங்க நினச்சாதான் நம்ம வீட்டுக்கு வர முடியும். வராகியம்மன் சில வீட்டில் வைக்கக்கூடாது, அவங்க வச்சா சண்டை வரும், பிரச்சனை வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் எனக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துயர நிகழ்ச்சி எனக்கும் நடந்ததுங்க. அப்போது ஒரு சிலர் சொன்னாங்க, இவங்களால தான் அந்த மாதிரி நடந்தது, அந்த மாதிரி தெய்வங்களை வீட்டில் வச்சுக்க கூடாது, அவங்கள கொண்டு போயிட்டு கோயிலில் வச்சுருங்க, மரத்துக்கு கீழே வச்சுருங்க அப்படியெல்லாம் எனக்கு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வைக்க மனசு வரலைங்க. என்ன நடந்தாலும் உன் காலை நான் பிடிச்சிட்டேன், இனிமேல் உன் காலை நான் விட மாட்டேன், எது நடந்தாலும் அதுக்கு நீ தான் பொறுப்பு, அதுக்கு நீ தான் பதில் சொல்லணும் அப்படின்னு அவங்கள நான் எங்கேயுமே கொண்டு போய் வைக்கிறதா இல்லைங்க. கடைசி வரைக்கும் நான் பூஜை பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். அவங்க என்ன செய்கிறாங்களோ அவங்களுக்கு செய்ய வேண்டியதை முறைப்படி நான் செஞ்சிருவேங்க. அவங்க எனக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை அவங்க செய்யட்டங்க. இப்போ அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு இந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் ரொம்ப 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 வராகியம்மன் அப்படின்னாலே அழகாக தான் இருப்பாங்க. அதுவும் இந்த மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸில் பேரழகாக இருக்கிறாங்கங்க. அவங்களுக்கு வந்து அந்த வளையல் மாலை சிவப்புன்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால அந்த வளையல் மாலை சிவப்பில் போட்டிருக்கிறேன். துளசி இலைகள் வச்சு சாமந்தி வச்சு ஒரு மாலையாக கட்டி அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க.
இந்த புரட்டாசி மாதத்தில் தினமுமே ஒரு துளசி இலையாவது வச்சு நம்ம தீபம் ஏற்றணும். நம்ம எல்லார் வீட்லையும் டெய்லியுமே தீபம் ஏற்றுற பழக்கம் இருக்கும். ஒரே ஒரு துளசி இலையாவது வச்சு தீபம் ஏற்றி பாருங்கள், நல்ல மாற்றங்கள் தெரியும். நைவேத்தியமாக வைக்கிறோம், நம்மளால் வைக்க முடியலன்னா கூட பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சம் துளசி இலையும் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் போட்டுட்டு அதையே நெய்வேத்தியமாக கூட வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்படி தான் நான் வழிபாடு செஞ்சுட்டு வரேங்க. இப்போ வந்து வராகியம்மனையும் அழகாக மேடையில் உட்கார வச்சுட்டு அதே போல் ஸ்படிகலிங்கத்துக்கும் நந்திக்கும் பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வில்வ இலை கிடைச்சிது அப்படின்னா ரொம்ப விசேஷங்க. எனக்கு வந்து வில்வ இலை கிடைக்கலங்க, அதனால் வந்து துளசி இலை வந்து வராகியம்மனுக்கு வச்சுருக்கிறேன். ஒரு தரம் வில்வ இலை கிடைச்சிது அப்படின்னா வில்வ இலைக்கு வந்து தோஷமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை தரம் வேணாலும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சு எடு தண்ணி தெளித்து எடுத்து அந்த இலையை நம்ம பயன்படுத்திக்கலாம். காஞ்சி போயிருந்தாலும் அதுக்கு தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வளர்பிறை பஞ்சமி திதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான திதி அப்படின்றதுனால நம்ம அந்த அம்மன் கிட்ட எதை கேட்டாலும் அவங்க அதை அப்படியே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த தினத்துல வராகி அம்மனை நினைச்சி சுபகாரிய பேச்சுகளை ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த சுபகாரிய பேச்சுகள் வெற்றிகரமாக நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த வளர்பிறை பஞ்சமி திதியில நாம இந்த ஒரு தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதாவது வந்து ஒரு பச்சரிசி, திங்கக்கிழமை அப்படின்றது சந்திர பகவானுக்குரியது. சந்திர பகவானுக்குரிய நிறம் அப்படின்னா வெள்ளை நிறங்க. நம்ம இந்த பச்சரிசிக்கு மேலே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வச்சு ஐந்து முக தீபம் ஏற்றலாம். ஐந்து முக தீபம் இல்லை அப்படின்னா ஐந்து அகல் விளக்குகள் தனித்தனியாக வச்சு ஏற்றலாங்க. அதோட அந்த தீபத்தில் வந்து ஐந்து கற்கண்டுகள் போட்டுக்கிறேன். அதோட ஒரு பிஞ்சு ஜவ்வாது பவுட்ரு போட்டு தீபம் ஏற்றுறேங்க. அந்த கற்கண்டு எப்படி கரையுதோ அதே மாதிரி நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் கரைஞ்சி போயிடும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. எப்பவுமே நீங்கள் புதுசாக தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா ஜவ்வாது பவுட்ரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த வாசம், அந்த ஜவ்வாதோட வாசம் நம்ம வீடு ஃபுல்லாக பரவி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குங்க. ஐந்து திரி, அதுவும் சிவப்பு கலர் திரி போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பரிகாரம், இது வந்து ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கும் நான் செய்கிறேங்க. ஒரு அகல் விளக்கு முதல்ல நான் எடுக்கும்போது புது அகல் விளக்கா வாங்கி அதை நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் அஞ்சு அப்படின்ற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த வ அந்த அகல் விளக்கில் அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, அதோட கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு பிஞ்சு அளவுக்கு சோம்பு, பெரும் சீரகம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சோம்பு, அதோட ஒரு ஐந்து ரூபாய் நாணயம். இதை வந்து நல்லா வேண்டிக்கிட்டு மகாலட்சுமி தாயாரையும் வராகி அம்மனையும் அதே போல் சிவபெருமானையும் வேண்டிக்கிட்டு இது வந்து பூஜை அறையில் வச்சிடலாங்க. இது வந்து அடுத்த வளர்பிறை பஞ்சமி வரைக்கும் அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டுங்க. பச்சை கற்பூரம் வந்து அப்படியே கரைஞ்சிடும். இந்த ஏலக்காய் கிராம்பு இதோட வாசமெல்லாம் போயிடும். இதெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து நம்ம பணம் வைக்கிற இடத்துல வச்சுட்டு புதுசாக அடுத்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு இதே செஞ்சுட்டு வரலாங்க. இதை இன்னொரு முறையிலையும் செய்யலாம். என்னென்னா ஒரு சிவப்பு கலர் துணி எடுத்துக்கலாங்க. சிவப்பு கலர் துணி இல்லாதவங்க ஒரு வெள்ளை நிற துணியில குங்குமம் பன்னீர் நல்லா கலந்து தடவி நிழல்ல காய வச்சுட்டு பயன்படுத்திக்கலாம். பஞ்சமி திதியில எப்போதும் எப்படி வராகி அம்மனை வழிபாடு செய்யுமோ அதே முறையில வராகி அம்மனை வழிபாடு செய்யணுங்க. வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சிட்ட பிறகு இந்த பரிகாரத்தை செய்ய செய்யணுங்க. நாம் எடுத்து வச்சிருக்கிற சிவப்பு நிற துணியில ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் ஒன்றா போட்டு ஒன்றா போட்டு அஞ்சு முடிச்சுகள் போடணுங்க. இப்படி அஞ்சு முடிச்சுகள் போடும்போது பண வரவு அதிகரிக்கணும், செல்வ நிலை உயரணும் அப்படின்னு நேர்மறையான வார்த்தைகளை சொல்லிக்கினே போடணுங்க. எப்பவுமே கடன் பிரச்சனை தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. வளர்பிறை பஞ்சமி அப்படின்னாலே வளர்ச்சியை மட்டும்தான் நம்ம கேட்கணும். இப்படி போட்டு முடிச்சு வச்சுட்டு இந்த முடிச்சை வந்து தரையில வைக்கக்கூடாதுங்க, அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய இடது கையில வச்சுக்கிட்டு இந்த முடிச்சுக்கு வந்து வலது கை வலது கை மோதிர விரலால சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. சாம்பிராணி தூபம் போட்டிருப்போம் இல்லையா, அந்த சாம்பிராணி தூபத்துல இந்த முடிச்சை நல்லா காட்டணுங்க. அதுக்கப்புறம் இந்த முடிச்சை வந்து உங்களுடைய இடது கையில வச்சுக்கோங்க. கற்பூர ஆராதனை காட்டி முடிச்சுட்டு அந்த கற்பூர புகையிலும் இந்த முடிச்சை நல்லா எல்லா பக்கத்திலும் படுற மாதிரி நீங்க காட்டணுங்க. இப்படி காட்டி முடிச்சுட்டு வராகியம்மனோட பாதத்துல இந்த முடிச்சை வச்சிருங்க. வீட்டுல வராகியம்மனோட சிலையோ படமோ இல்லை அப்படின்ற பட்சத்துல வராகியம்மனை நினைச்சு தீபம் ஏற்றி வச்சிருப்பேன் இல்லையா, அந்த தீபத்துக்கு முன்னாடி இதை வச்சிருந்தாங்க. வெறும் தரையில வைக்கக்கூடாது. ஒரு சின்ன தாம்பல் தட்டை வச்சு அதுக்கு மேல இந்த முடிச்சை வச்சுக்கணுங்க. வழிபாடெல்லாம் செஞ்சு முடிஞ்ச பிறகு கற்பூரம் முழுவதுமாக எரிந்து முடிந்த பிறகு விளக்கை வந்து குளிர வைப்போம் இல்லையா, அப்போ வந்து இந்த முடிச்சை எடுத்து எந்த இடத்துல நம்ம பணம் வச்சு புழங்குவோமோ அந்த இடத்துல இதை வச்சிடணுங்க. இது வந்து ஒரு மாத காலம் அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த வளர்பிறை பஞ்சு வரும்போது இதுல இருந்து இருக்கக்கூடிய நாணயத்தை மட்டும் சுப செலவுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பணம் வைக்கிற இடத்துல அப்படியே வச்சுட்டு இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் கரைஞ்சி போயிருக்கும், கிராம்பு, சோம்பு இதெல்லாம் வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கலாம். ரெண்டு முறையிலும் செய்யலாங்க. ஒன்று நீங்கள் அகல் தீபத்தில் போட்டு வச்சு பூஜை அறையிலே வைக்கலாம். இல்லை வந்து இந்த மாதிரி முறையில் செஞ்சு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். ரெண்டுக்குமே அதிகமான சக்தி கிடைக்குங்க. நான் வந்து பூஜை அறையில் வைக்கிற மாதிரி தான் நான் செஞ்சுட்டு வரேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நெய்வேத்தியங்களெல்லாம் வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு வராகி அம்மனுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ஸ்படிகலிங்கத்துக்கும் அர்ச்சனை பண்ணிக்கிட்டேங்க. ஓம் நம சிவாய சிவாய நம, நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் தாழ் வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்ற மந்திரத்தை ஒரு ஐந்து தரமும், அதே மாதிரி ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மகாலட்சுமி தாயாரோட மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு தரமும், வராகியம்மனோட மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு தரமும் அர்ச்சனை பண்ணிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நெய்வேத்தியமும் காமிச்சிட்டு என்னுடைய பூஜை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. இன்னைக்கு நெய்வேத்தியமாக வந்து கிழங்கு வகையில் வந்து கேரட் வச்சிருக்கிறேன். வராகியம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச பானகம், பால், அதோடு வந்து மிளகு காரம்லாம் சேர்த்து கேழ்வரகு அடை செஞ்சு வச்சுருக்கிறேங்க. இதுவும் வராகியம்மனுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள் தாங்க. நம்மளால முடிஞ்ச பொருளை நைவேத்தியமாக வைக்கிறோம். இதுதான் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி வச்சா கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். நம்மளுடைய மன திருப்திக்காக இதெல்லாம் வச்சு அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால அவங்களுக்கு பிடித்தமான நாட்களில் அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வச்சு நம்ம என்ன கேட்டாலும் அது கிடைக்கும் அப்படின்றதுனால அவங்களுக்கு பிடிச்சமானதை வச்சு இன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி திதி ரொம்ப அழகாக நான் பூஜை பண்ணி முடிச்சுட்டேங்க. இன்னைக்கு இந்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு பண வரவை அதிகரிக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை நம்ம வராகி அம்மனை நினைச்சோம், மகாலட்சுமி தாயாரன்னு நினைச்சு முழு மனசோடு செய்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் வராகி அம்மனோட அருளாலையும் மகாலட்சுமி தாயாரோட அருளாலையும் பண வரவு அதிகரிக்கும், செல்வ செழிப்பு உண்டாகுங்க. இன்னைக்கு தவறுனவங்க செவ்வாய்க்கிழமை செய்யலாங்க, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை செய்யலாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா வளர்பிறை நாட்களாக பார்த்து செய்யணுங்க. அப்போ தான் நமக்கு வளர்ச்சி அப்படின்றது ஏற்படுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.